ஒரு அழகான கல்யாண மேடை, விளக்குகள், சிரிப்புகள், பாட்டு, அதே மேடையில ஒரு துப்பாக்கி சத்தம். ஒரே நொடியில சந்தோஷம் நிறைஞ்சு இருந்த அந்த விழா மேடை ரத்தமா மாறிடுச்சு. இது சினிமா இல்ல, உண்மை கதை. அதுவும் கொலைக்காரன் அந்நியன் இல்ல, சொந்தக்காரன் தான். ஷாக்கிங்கா இருக்குல்ல? Jaishree Namdeo 26 வயதான Bhopal-ஐ சேர்ந்த ஒரு பெண். இவங்க காந்தி மெடிக்கல் காலேஜ்ல ஜூனியர் டாக்டரா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பாவம், இப்படி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க பொண்ணுக்கு அடுத்த நிமிஷம் நம்மளோட உயிர் போக போகுதுன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. உலகையே உலுக்கிய Dr. Jaishree murder கேஸை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஜெயஸ்ரீ சிறு வயதுல இருந்தே நல்லா படிக்கக்கூடிய ஒரு பெண். கஷ்டப்பட்டு படிச்ச ஜெயஸ்ரீ தனக்கு பிடித்த டாக்டர் துறையை தேர்ந்தெடுத்தாங்க. காந்தி மெடிக்கல் காலேஜ்ல ஜூனியர் டாக்டரா வேலை பார்க்க தொடங்கினாங்க. தான் வேலை செய்யும் அதே இடத்துல டாக்டர் ரோஹித்தும் ஜெயஸ்ரீ கூட வேலை பார்க்க ஆரம்பிச்சாரு. ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்க தான் செஞ்சுச்சு. ஜெயஸ்ரீயுடைய அப்பாவுக்கு ரோஹித்தை பத்தி தெரிய வந்ததும், ரோஹித் டாக்டராவும் இருக்கிறாரு, அதனால தன்னுடைய பொண்ணோட ப்ரொஃபஷனை அவரால் புரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாம தன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவனாவும் இருக்கிறதுனால ஜெயஸ்ரீயுடைய அப்பா தானாகவே முன் வந்து ரோஹித் ஃபேமிலி கிட்ட பேசுறாரு. இரண்டு குடும்பமும் கலந்து பேசி ரோஹித் அண்ட் ஜெயஸ்ரீ திருமணத்தை நிச்சயிக்கிறாங்க. ஜெயஸ்ரீயுடைய அப்பாவுக்கு ஒரு தங்கை இருக்காங்க. அந்த தங்கைக்கு கணவன் இல்லை. ஆனா அவங்களுக்கு 2 மகன்கள் இருந்தாங்க. தனியா 2 பையன்களை வளர்த்துக்கிட்டு இருக்க ஜெயஸ்ரீயுடைய அத்தைக்கு ஜெயஸ்ரீயுடைய அப்பா பல விதமா குடும்பத்தை நடத்துறதுக்கு மாரல் சப்போர்ட் மட்டும் இல்லாம பண உதவியும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்போதான் ஜெயஸ்ரீயுடைய அத்தைக்கு கேன்சர் இருக்கிறது தெரிய வந்தது. ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கவங்க இந்த விஷயத்த கேட்டு உடைஞ்சு போயிட்டாங்க. இப்போ தன்னுடைய 2 மகன்களை யாரு கரை சேர்ப்பான்ற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. அப்போதான் ஜெயஸ்ரீயுடைய அப்பா தன்னுடைய தங்கை மகனான Anurag, அதாவது ஜெயஸ்ரீ அத்தையுடைய 2வது மகன், இவரை பேங்க் எக்ஸாம் எழுத சொல்லி அவர் இருக்கும் சிட்டிக்கு அழைச்சிருக்காரு. Bhopal-க்கு Anurag வந்து படிக்கும் பட்சத்துல அவருக்கு தேவையான எல்லா விதமான உதவியும் நாங்க செய்யறோம், எங்க வீட்டார் செய்யறோம், பையனை அனுப்புனா மட்டும் போதும், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஜெயஸ்ரீயுடைய அப்பா ஆறுதல் சொல்ல அனுராகுடைய அம்மாவும் ஜெயஸ்ரீ வீட்டுக்கு அனுராக அனுப்பி வைக்கிறாங்க. அங்க போன Anurag நல்லா படிக்கிறாரு. அங்க போன சில நாட்கள்லயே அனுராக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அப்போ அனுராகுடைய கசினான ஜெயஸ்ரீ தான் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுனால உடம்பு சரியில்லாத ஒருவரை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. இந்த பொண்ணு இவ்ளோ நல்லா நம்மள கவனிச்சுக்கிறாளே, இவ நம்ம கூடவே இருந்துட்டா நம்மளுடைய வாழ்க்கை துணையாவே வந்துட்டா அப்படின்னு அனுராக்கு தோண ஆரம்பிச்சிருக்கு. ஜெயஸ்ரீக்கு தெரியாமலேயே Anurag ஒரு தலை பட்சமா ஜெயஸ்ரீய காதலிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதனிடையே அனுராக்கு வேலை கிடைச்சி வேற சிட்டிக்கும் மாறுறாரு. ஆனா தன்னுடைய காதலை ஜெயஸ்ரீக்கு சொல்லவே இல்லை. ஒரு தலை பட்சமா காதலிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுவும் வெறித்தனமா காதலிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த தூரம் அனுராகுடைய அந்த காதலை வெறியா மாத்திக்கிட்டு இருந்தது. இந்த நேரமும் ஜெயஸ்ரீ பத்தியே நினைச்சிட்டு இருந்தாரு.
இந்த நிலையில தான் ஜெயஸ்ரீயுடைய அப்பா டாக்டர் ரோஹித்தோட தன்னுடைய பெண்ணுக்கு திருமணம் நிச்சயம் செய்தார். இந்த விஷயம் அனுராக்கு சோஷியல் மீடியா மூலமா தெரிய வருது. அதாவது டாக்டர் ரோஹித் தன்னுடைய நிச்சய போட்டோஸ ஃபேஸ்புக்ல பதிவிட்டார். அது மூலமா இந்த விஷயம் அனுராக்கு தெரிய வருது. அனுராக் கொஞ்சமும் தாமதிக்காம தன்னுடைய காதலை தன்னுடைய கசினான ஜெயஸ்ரீ கிட்ட வெளிப்படுத்துறாரு. ஆனா ஜெயஸ்ரீ தெளிவா சொல்லிடுறாங்க, நான் இந்த மாதிரியான எந்த ஒரு எண்ணத்துலயும் உங்க கூட பழகல, நீங்க எனக்கு கசின் பிரதர் தான், நான் உங்களை ஒரு அண்ணாவா தான் பாக்குறேன் அப்படின்ட்டு. இந்த விஷயத்த கேட்ட அனுராக்கு ஒரு நிமிஷம் உலகமே நின்னுடுது. ஆனா ஜெயஸ்ரீ இப்படி சொன்ன பிறகும் விலகி போகாம தன்னைதான் திருமணம் செஞ்சுக்கணும்னு அனுராக் ஜெயஸ்ரீய மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மிரட்டல் நாளுக்கு நாள் அதிகமாக ஜெயஸ்ரீ ஒரு கட்டத்துல தன்னுடைய அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. கொலை மிரட்டெல்லாம் விடுறதா ஜெயஸ்ரீ அப்போவே அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா ஜெயஸ்ரீயுடைய அப்பாவோ இது போலீஸ் கேஸ்னு போனா தன்னுடைய தங்கச்சியை பாதிக்கும்ங்கிறதுனால நான் என் தங்கச்சி கிட்ட பேசிக்கிறேன்னு தன்னுடைய தங்கை கிட்ட அனுராக் பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்ல, ஜெயஸ்ரீ அத்தையும் நான் கண்டிச்சு வச்சுக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, இனிமே இந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்லி போனை வைக்கிறாங்க. அதே மாதிரி இது விஷயமா அனுராக் கிட்டயும் பேசுறாங்க. அனுராக் அப்போதைக்கு ஓகே ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள வச்சிருந்த ஜெயஸ்ரீ மேலான வக்கரத்தை அவரால் விட முடியல. ஃபேஸ்புக்ல டாக்டர் ரோஹித் போஸ்ட் பண்ணியிருக்கிற ஜெயஸ்ரீயுடைய நிச்சயதார்த்த போட்டோவை திரும்ப திரும்ப பார்த்து வெறுப்பாகிறாரு அனுராக். அந்த வெறுப்பு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொலை வெறிய தூண்டுது. தன்னுடைய ஃபேஸ்புக்ல ஒரு பதிவை போடுறாரு, ஜஸ்ட் வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்ட்டு. அந்த நேரத்துல யாருக்குமே புரியல அவர் ஏன் அந்த மாதிரி ஒரு போஸ்ட் போட்டாருன்னு. ஆனா அதற்கான விடை அடுத்த நாள் தான் தெரிஞ்சுது. எஸ், 8 May 2014 doctor ஜெயஸ்ரீயுடைய திருமண நாள். தன்னுடைய கணவனோட தனக்கு ஒரு புது வாழ்க்கை காத்திருக்குன்னு சந்தோஷமா இருந்தாங்க ஜெயஸ்ரீ. சொந்தக்காரங்க சூழ்ந்திருந்த அந்த திருமண விழால அனுராகும் வந்திருந்தார். திருமணம் நடக்க போற தருணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம பண்ணக்கூடாதுன்னு ஜெயஸ்ரீயுடைய அப்பாவும் அனுராக் திருமண விழாவுக்கு வந்ததை பெருசா கண்டுக்கல. ஆனா அனுராக் வேற பிளானோட வந்திருந்தாரு. திருமண மேடையில போட்டோ எடுக்கிறதுக்காக பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட போற மாதிரி சிக்கிட்டே கிட்ட போன அனுராக் தன் கையில இருந்த லோக்கல் துப்பாக்கி எடுத்து ஜெயஸ்ரீய கழுத்திலேயே சுட்டுட்டாரு. குண்டடிப்பட்ட அடுத்த நிமிஷமே ஜெயஸ்ரீ தரையில விழுந்தாங்க. ரத்த வெள்ளத்துல மிதந்தாங்க. இதை பார்த்த டாக்டர் ரோஹித்க்கு பயங்கர அதிர்ச்சி. அனுராக் ஜெயஸ்ரீய சுட்டு முடிச்ச அதே கையோட டாக்டர் ரோஹித் மேலயும் கண்ணை திருப்பினாரு. ஆனா டாக்டர் ரோஹித் துரிதமா செயல்பட்டு அனுராக் கையில இருக்கிற துப்பாக்கிய சுட விடாம பிடிச்சுக்கிட்டாரு. இதே நேரத்துக்கு சுத்தி இருந்த கூட்டம் ஒரு பக்கம் அலறிட்டு ஓடினாலும் இன்னும் சில பேர் ஸ்டேஜை நோக்கி ஓடி வந்து அனுராக கையும் களவுமா பிடிச்சாங்க. போலீஸ் அந்த இடத்துக்கு வந்து சேர்றதுக்குள்ளேயே 26 வயதான ஜெயஸ்ரீயுடைய உயிர் பிரிந்தது. அந்த பிரம்மாண்டமான திருமண மேடையிலேயே இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு ஜெயஸ்ரீ கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க.
ஜெயஸ்ரீயை கொலை செய்ததற்காக அனுராக்கு லைஃப் டைம் இம்ப்ரிசன்மெண்ட் கிடைச்சிச்சு. ஆனா பரோல்ல வெளியே வந்த அனுராக் சூசைட் பண்ணிக்கிட்டதா அன்வெரிஃபைட் ரிப்போர்ட்டும் இருக்கு. இதற்கு பிறகு போலீஸும் அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டதா சொல்றாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, ஜெயஸ்ரீயை திருமணம் செய்து கொள்ள இருந்த டாக்டர் ரோஹித் ஜெயஸ்ரீயுடைய ஃபியூனரலுக்கு கூட வரல. ஆமாங்க, ஜெயஸ்ரீயுடைய இறுதி சடங்குல கூட ரோஹித்தோ ரோஹித்துடைய அம்மா அப்பாவோ இல்ல. ஜெயஸ்ரீ இறந்து அடுத்த நாள்லயே ரோஹித் ஃபேஸ்புக்கில் நமக்கு பிடிச்ச நம்மளுடைய லவ்ட் ஒன்ஸை இழக்கிறது ரொம்ப துன்பமான விஷயம் அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. இவ்வளோ அன்பு வச்சிருந்த ரோஹித் ஏன் ஜெயஸ்ரீயுடைய கடைசி காரியங்களை கூட கலந்துக்கல அப்படின்னு இந்த நேரத்துல ஒரு பெரிய டிபேட்டே நடந்துச்சு. அதன் பிறகு ஜெயஸ்ரீ இறந்து 2 நாட்கள்ல அவருடைய ஃபேஸ்புக் பதிவுகள் அனைத்தும் நீக்கப்பட்டது. ஜெயஸ்ரீயை பத்தி எமோஷனலா போட்டிருந்த அந்த போஸ்டையும் ரோஹித் அவர்கள் நீக்கிட்டாரு. ஜெயஸ்ரீயுடைய கதை ஒரு வார்னிங் மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சொல்லும் விஷயம் என்னன்னா, எல்லா ஆபத்தும் வெளியில இருந்து தான் வரணும்னு அவசியம் இல்லை. சில சமயம் நம்ம வீட்டுக்குள்ளேயே அந்த ஆபத்து இருக்கும். இது போல இன்னும் ட்ரூ கிரைம் கேசஸ் வேணுமா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Take care and bye.